என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு வந்த ஒருவர் திரும்பச் சென்று விட்டார். அவர் உன் குடும்பத்தில் ஒரு உயிரை பறிக்க வேண்டும் என்று வந்தவர். இந்த பிரத்யங்கரா சொல்லும் பொழுது இதனை நீ அலட்சியப்படுத்தினால் இவர் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஏனென்றால் இவர் என்ன காரணத்தினால் உன் குடும்பத்தில் அழிவை ஏற்படுத்த வந்தார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த விஷயம் தெரிந்தால்தானே அதை நீ மீண்டும் செய்யாமல் இருப்பாய். இல்லை என்றால் மீண்டும் இந்த பிரச்சனைகளுக்குள் நீ சேர்ந்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பத்தை சந்திக்க வேண்டிய நிலை உனக்கு வந்துவிடும் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற உன் பிரத்யங்கரா இன்று உனக்கு இந்த விஷயத்தை சொல்வது உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னோடு இருக்கின்ற உன் தாயானவள் உனக்கு எப்பொழுதுமே உனக்கான நல்ல விஷயங்களை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளை பற்றியும் தெளிவான பதில் கிடைத்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நான் உன்னை குழப்பத்தில் விட்டுவிட மாட்டேன். எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் அதற்கு நான் உனக்கு முடிவினை கொடுக்காமல் எங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நான் உனக்காக என்னவெல்லாம் கொடுத்தேனோ அதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுவரையிலும் நீ பெற்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் குழப்பங்களை கொடுத்திருக்கலாம். ஆனால் இப்பொழுதெல்லாம் அத்தனை விஷயங்களிலும் உனக்கான மாற்றங்கள் எல்லாம் நிறைவாக உனக்கு கிடைத்து கொண்டிருக்கிறதல்லவா? உனக்கான திருப்பங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றதல்லவா? எவ்வளவோ விஷயங்கள் நடந்த பொழுதிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வரவேண்டிய சில உண்மைகளை நீ எண்ணி எண்ணி மனம் வருந்தி கொண்டிருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் இனி நிறைவாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்தை தேடி வந்து ஒருவர் அழிவை உருவாக்க நினைக்கிறார் என்றால் நிச்சயமாக இவரை யாரென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் இதிலிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்து நான் உனக்கு ஒவ்வொரு உண்மைகளையும் தரும் பொழுது என் பிள்ளை, அதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்தாயானால் உன்னை சுற்றி வருகின்ற இந்த உண்மைகள் ஒவ்வொன்றுமே உனக்கு நிச்சயமாக நல்லதொரு திருப்பத்தை கொடுக்கும். இவர் உன் இல்லத்தை நோக்கி வந்ததற்கான காரணத்தை நீ தெரிந்து கொண்டால்தான் அவர் திரும்பிச் சென்றதற்கான காரணத்தையும் நீ தெரிந்து கொள்வாய். ஒருவரை அழிக்க வேண்டும் என்று வந்தவர் அழிக்காமல் சென்றதற்கு காரணம், அவர்களை தடுத்து நிறுத்தியது என்ன என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு சரியாக புரிய வைக்க நான் ஒவ்வொரு முறையும் மிகப்பெரிய முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்காக நான் உன்னோடு வந்து மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ இனிமேல் வருந்த வேண்டிய துன்பங்கள் உன் வாழ்க்கையில் எதுவும் இல்லை. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு என்னவாக மாறும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்திட வேண்டும். நம்பிக்கை கொண்ட உன் வாழ்க்கை உனக்கு நல்ல மாற்றத்தை நிறைவாக கொடுக்கும் அல்லவா? நல்லதை எல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்லிய உன் தாயானவள் இன்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு கஷ்டத்தை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல நினைக்கிறேன் என்றால் அதனை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லையில்லாத பெருமகிழ்ச்சியை இந்த வாழ்க்கையில் நீ உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது, இந்த Prithyangara உன்னை தொடர்ந்து வரும் பொழுது உன் சூழ்நிலைகளை எல்லாம் நான் அறிந்து கொள்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்களை எல்லாம் நான் புரிந்து கொள்கின்றேன். இவர்கள் எல்லாம் என்ன நோக்கத்தில் உனக்கு செய்கிறார்கள், இதனால் உன் வாழ்க்கையில் என்ன பாதிப்பு ஏற்பட வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள் என்று நான் யோசிக்கும் பொழுதுதான் ஒரு சில விஷயங்களை உன் அம்மா நான் புரிந்து கொண்டேன். மேலும் மேலும் உனக்குள் இருக்கின்ற இந்த விஷயங்கள் இனிமேலும் உன்னை காயப்படுத்தி விடாமல் உனக்கான நல்ல திருப்பத்தை தர வேண்டும். இதைவிட சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க வேண்டும். நீ இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டெடுக்க வேண்டும். எதிர்பாராததையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததற்கு உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வேண்டும் என்றுதான் இந்த Prithyangara நான் ஆசைப்பட்டு உன் முன்னால் நிற்கின்றேன். ஆனால் உனக்கு இவர்கள் மேலும் மேலும் துன்பங்களைத்தான் கொடுக்க நினைக்கின்றார்கள். மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் இவர்கள் வேதனைகளைத்தான் கொடுத்துவிட நினைக்கிறார்கள். உன்னையோ உன் குடும்பத்தில் ஒருவரையோ உயிரிழக்கச் செய்து விட்டோமானால் செய்வினைகளை அனுப்பி அவர்களை நாம் அழித்து விட்டோமானால் நிச்சயமாக வேறு யாரும் நம்மை எதிர்க்கவும் மாட்டார்கள், வேறு யாரும் நம்மிடத்தில் எந்த விஷயத்தையும் கேள்விகள் கேட்கவும் மாட்டார்கள் என்று சொல்லி இவர்கள் எண்ணுகிறார்கள். இது போன்ற ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைப்பதனால்தான் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது அது என்னவென்று புரியாமல் நீ கலங்கி நிற்கிறாய். என் குழந்தையே, நமக்கு நல்லது நினைப்பவர்கள் எல்லாம் இது போன்று கிளம்பிவிட்டால் உண்மையில் நாம் இவர்களோடு எப்படி பழகி கொண்டிருந்தோம் என்று நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்களின் மனநிலையில் என்ன இருக்கிறது, இவர்கள் எதை பற்றி யோசிக்கிறார்கள் என்பதனையும் நீ நினைவில் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மாற்றங்கள் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவும் கிடைக்க வேண்டும். ஆனால் அதை விடுத்து அழிப்பதும் ஒருவரை இந்த உலகத்தை விட்டு செல்ல நினைப்பதுமா வாழ்க்கையாகும்? இதையெல்லாம் கடந்து உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை நான் உறுதிப்படுத்திவிட நினைக்கின்றேன். உனக்கான உண்மைகளை நான் உன் கைகளில் கொண்டு வந்து தந்துவிட நினைக்கின்றேன். நீ எதை பெற நினைத்தாலும் அந்த இடத்தில் உனக்கு தடங்கல்களை உருவாக்குகின்றவர்களிடத்திலிருந்து உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றிவிட எண்ணுகின்றேன். அப்படியானால் இப்பொழுது உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டும் அல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆபத்தை உருவாக்க நினைப்பவர்கள் அதனை உருவாக்குவதற்கான காரணம், உன்னை அழிக்க நினைப்பதற்கு என்ன காரணம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் இல்லம் தேடி ஒரு செய்வினை வந்தது உண்மை. அந்த செய்வினையிடம் இந்த பிரத்யங்கரா வந்ததற்கான காரணத்தை கேட்ட பொழுது ஒரு உயிரை எடுக்க வேண்டும் என்பதுதான் அது சொன்ன பதில். ஒரு உயிரை இங்கிருந்து பறிக்க வேண்டும் என்பதுதான் அதனினுடைய நோக்கமாக இங்கு வந்திருக்கிறது. ஆனால் இந்த பிரத்யங்கராவை அங்கு கண்டவுடன் அது அங்கிருந்து ஓட்டம் எடுத்து விட்டது. இந்த பிரத்யங்கரா காவலுக்கு நிற்கிறேன் என்று தெரிந்தவுடன் உன் இல்லத்தை விட்டு அது சென்று விட்டது. அது மட்டுமா நடந்தது என் குழந்தையே? அது சென்றதனால் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பமும் நடந்தேறி இருக்கின்றது. ஏனென்றால் இப்பேற்பட்ட ஒரு தீய சக்தி உன்னை அழிக்க வேண்டி வந்து அங்கிருந்து திரும்பச் சென்றிருக்கிறது என்றால் இனி எந்த ஒரு தீமையும் உன்னை நெருங்க பயப்படும். உன் இல்லத்தின் வாசலுக்கு வருவதற்கு இவையெல்லாம் அதிகமாக யோசிக்கும். இனி எந்த செய்வினைகளும் உன்னை நெருங்குவதற்கு எந்த ஒரு எண்ணங்களையும் தனக்குள் வைத்து கொள்ளாது.
ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசிப்பார்கள். ஏதோ ஒரு பெரிய சக்தி அங்கே நின்று அவர்களுக்கு காவலாக நிற்கிறது. அதனால் நாம் இனிமேலும் இவர்களை நெருங்கிவிடக் கூடாது என்று நிச்சயமாக அவர்கள் யோசிப்பார்கள். இதையெல்லாம் நாம் உணர்ந்திட வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் நாம் என்னவென்று தெரிந்திட வேண்டும். தேவையில்லாமல் எதை எதையோ எண்ணிக்கொண்டு தேவையில்லாத எந்த சிந்தனைகளையோ நம் மனதிற்குள் கொண்டு நீ உனக்கு வருகின்ற தீமைகளை பற்றி மட்டும் எண்ணிக்கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றியும் நீ சற்று யோசிக்க தொடங்கு. உனக்கு நடக்கின்ற நல்ல சிந்தனைகளை பற்றியும் நீ சற்று யோசிக்க தொடங்கு. அப்படி நீ சரியாக யோசித்து விட்டாயானால் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது உனக்கே உனக்கான அத்தனை உண்மைகளையும் நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய் அல்லவா? இன்று நான் உனக்கு சொன்ன விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் எந்த ஒரு தீமைகளையும் இனி உன்னை நெருங்க விடாது என்பதனைத்தான். உனக்கு கொடுத்த துன்பங்கள் எல்லாம் இனி ஒரு பொழுதும் உன்னை நெருங்க வேண்டும் என்றால் அது ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனைகள் உனக்கு தீர்ந்து விட்டது என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த தீய சக்தி உன்னை அழிக்க வந்ததனால்தான் இப்பொழுது உனக்கு இந்த நன்மை கிடைத்திருக்கிறது. இல்லை என்றால் இங்கே தெய்வம் நிற்பதும் உனக்கு தெரியாது. இப்படி ஒரு தீமை தேடி வந்ததும் உனக்கு புரியாது. இனியாவது இந்த சூழ்நிலைகள் கொடுப்பதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொண்டாயானால் உனக்கு நடப்பது அத்தனையும் நல்லதாக நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்வாய். இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக தரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு கிடைக்கும் வரை நீ எல்லா விஷயங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான மனமாற்றத்தை உறுதியாக பெற்றுக்கொள்வாய். இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கட்டும். வரக்கூடிய நேரங்கள் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கட்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு பேரதிசயங்கள் நடக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றங்களை நிச்சயமாக என்னவென்று கொடுக்க வேண்டும். இனி வரக்கூடிய நாட்களில் நீ உன்னை உணர்ந்து இந்த தாயானவள் என்னுடைய அன்பையும் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
எதையுமே நாம் யோசிக்கிறோம், எந்த விஷயத்தையுமே நாம் நிறைவாக சிந்திக்கிறோம் என்றால் நிச்சயமாக இவையெல்லாம் உனக்குள்ளிருந்து அதிமுக்கியமான சந்தோஷத்தை உனக்கு தரும். எல்லா மாற்றங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எல்லா விஷயங்களிலும் உனக்கான எதிர்பாராத திருப்பங்கள் ஒவ்வொன்றும் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். நீ எதையெல்லாம் இழந்து விட்டாயோ, எந்த விஷயத்தையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ உனதானது இல்லை என்று சொல்லி வருத்தப்பட்டாயோ, அதையெல்லாம் இனி உன்னுடையதாக நீ மாற்றிக்கொள். உனக்கு இப்பொழுது ஒரு தைரியம் வந்து விட்டதா? எப்பேற்பட்ட தீய சக்தி உன்னை அழிக்க வந்தாலும் உன் இல்லத்தின் வாசலில் நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லாம் உனக்கு காவலாக நின்று உன்னை காப்பாற்றுவார்கள் என்பதனை எப்பொழுதுமே இவர்கள் உன்னை விட்டுவிட மாட்டார்கள். அதிலும் உன் Prithyangara என்னை கண்டால் அவர்கள் அருகில் கூட நெருங்கிவிட மாட்டார்கள். என்னை கண்டு பயந்து இவர்கள் ஓட்டமெடுத்து விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ தெரிந்து கொண்டால் உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நான் நடத்துகின்ற இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். எதுவானாலும் சரி, இனிமேலும் நீ எல்லாவற்றையும் உணர்ந்து புரிந்து நடந்து கொள். நமக்கு தெய்வம் துணையில்லை என்று எண்ணி விடாதே. இந்த வாழ்க்கையில் இந்த தெய்வங்கள் உறுதுணையாக இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்களை தந்திருக்கிறது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். ஏகப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து உன்னை காப்பாற்றி இருக்கின்றார்கள் என்பதனை உணர்ந்து கொள். நான் மட்டுமா, உன் இல்லத்தின் வாசலில் கருப்பண்ண சாமியும் உனக்கு துணையாக நிற்கின்றார். அந்த வராகி அம்மாவும் அந்த கந்த பெருமானும் உனக்கு துணையாக நிற்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பேராபத்துகளில் இருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான பெருமகிழ்ச்சியை உன்னிடத்தில் தருகிறார்கள். எந்த தீமையும் உன்னை நெருங்க விடாமல் இவர்கள் உன்னை காப்பாற்றி வருகிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எதற்குமே நீ கலங்காமல் இரு. எந்த பிரச்சனைகளையும் நினைத்து நீ வருந்தாமல் இரு. உன்னோடு என்றும் உனக்கு உறுதுணையாக இருப்பது இந்த தெய்வம் எனும் பொழுது இனி இந்த வாழ்க்கை உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுத்துவிடும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சந்தோஷமாக நாம் வாழ வேண்டும் அல்லவா? சந்தோஷமாக இந்த பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படி இருந்தால் மட்டும்தான் இனி உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உனக்கு தர வேண்டிய உச்சபட்ச மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும். உனக்கு கொடுக்க வேண்டிய நன்மைகளை நிச்சயமாக உனக்கு தரும். என்னவெல்லாம் நம்மை கடந்து வருகிறது என்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இனி எந்த ஆபத்துக்கள் வந்தாலும் அங்கே தெய்வம் உன்னை வழிநடத்தும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.